அனைவருக்கும் வணக்கம். அழகன் குழகன் ஆதிமொழி முருகன் அம்பலத்தான் கண்ணுதித்த அவனி புகழ் நல்லூரான் விருந்தாய் வருவான் எம்முள் மருந்தாய் அமர்வான். விருந்தாய் வருவான் எம்முள் மருந்தாய் அமர்வான். அடியார்கள் வினை தீர்க்க ஆடி அசைந்து வருகின்றான் அழகுமிளிர் தேர்ப்படகினிலே அடியவர்தம் தலை கடலினிலே. அடியார்கள் வினை தீர்க்க ஆடி அசைந்து வருகின்றான் அழகு மிளிர் தேர் படகினிலே அடியவர்தம் தலை கடலினிலே. விருந்தாய் வருவான் எம்முள் மருந்தாய் அமர்வான். விருந்தாய் வருவான் எம்முள் மருந்தாய் அமர்வான். வருவாய் குமரா வளர் அழகு தமிழா. வருவாய் குமரா வளர் அழகு தமிழா மருகும் உள்ளத்துள் மருந்தாய் புகுவாய். மருகும் உள்ளத்துள் மருந்தாய் புகுவாய். உருவைக் காட்டி உள்ளத்துள் அமர்வாய். உருவைக் காட்டி உள்ளத்துள் அமர்வாய். விருந்தாய் வருவாய் எம்முள் மருந்தாய் அமர்வாய். விருந்தாய் வருவாய் எம்முள் மருந்தாய் அமர்வாய். வருவாய் குமரா வளரழகு தமிழா மருகும் உள்ளத்துள் மருந்தாய் புகுவாய். உருவைக் காட்டி உள்ளத்துள் அமர்வாய். தாளமும் மேளமும் தாம் தீமென முழங்க நாதமும் கானமும் நா நீ என இயம்ப. தாளமும் மேளமும் தாம் தீமென முழங்க நாதமும் கானமும் நா நீ என இயம்ப. வானமும் வையமும் வா வாவென அழைக்க. வானமும் வையமும் வா வாவென அழைக்க. வள்ளி தெய்வா சமேதராய் வள்ளி தெய்வா சமேதராய் விருந்தாய் வருவாய் எம்முள் மருந்தாய் அமர்வாய். விருந்தாய் வருவாய் எம்முள் மருந்தாய் அமர்வாய்.
பச்சை உடையுடுத்தி நீ பவனி வரும் அழகு காண பாவம் செய் இப்பிறவி போதுமா ஐயனே. பச்சை உடையுடுத்தி நீ பவனி வரும் அழகு காண பாவம் செய் இப்பிறவி போதுமா ஐயனே. பக்கத்தில் துணையோடு, பக்கத்தில் துணையோடு பட்டு அலங்காரத்தில் பதமாய் மிதமாய் அணிகலனிட்டு பட்டத்து ராஜாவாக. பச்சை உடையுடுத்தி நீ பவனி வரும் அழகு காண பாவம் செய் இப்பிறவி போதுமா ஐயனே. பக்கத்தில் துணையோடு பட்டு அலங்காரத்தில் பதமாய் மிதமாய் அணிகலனிட்டு பட்டத்து ராஜாவாக. அப்பப்பா பார்ப்பதற்கு ஆயிரம் கண் வேண்டுமடா முருகா, பார்ப்பதற்கு ஆயிரம் கண் வேண்டுமடா முருகா. பச்சை உடையுடுத்தி நீ பவனி வரும் அழகு காண பாவம் செய் இப்பிறவி போதுமா ஐயனே. ஆண்டியாய் நீ வரும் அழகு முகம் காண, ஆண்டியாய் நீ வரும் அழகு முகம் காண வேண்டிக் கேட்கின்றேன் வினை தீர்த்து விளையாடும் வேலவனே. ஆண்டியாய் நீ வரும் அழகு முகம் காண வேண்டிக் கேட்கின்றேன் வினை தீர்த்து விளையாடும் வேலவனே. எப்பிறவியாயினும் உன்னருகில் நானிருந்து, எப்பிறவியாயினும் உன்னருகில் நானிருந்து உளம் நிறைய உனை மொண்டு உயிரோடு உடலுருக உன் அழகைப் பாடி உயிரை உன்னடியில் தர வேண்டும் முருகா. ஆண்டியாய் நீ வரும் அழகு முகம் காண வேண்டி கேட்கின்றேன் வினை தீர்த்து விளையாடும் வேலவனே. எப்பிறவி ஆயினும் உன்னருகில் நானிருந்து உளம் நிறைய உனை மொண்டு உயிரோடு உடலுருக உன் அழகைப் பாடி உயிரை உன்னடியில் தர வேண்டும் முருகா. நன்றி, வணக்கம்.